ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆதி பாரதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாரதி தான் காட்டுறாங்க. அப்போ வந்து இங்கே பார்த்தோம்னா எல்லாருமே சாப்பிட்றதுக்காக வந்து பாரதியை கூப்பிடலான்னு அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து அவங்க நந்தினி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னைக்கு நானே சமையல் பண்ணுறேன் அப்படிங்கும்போது என்னது இவா சமையல் பண்ண போறாளா அப்படின்னு மித்ராவோட பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கவும், அடுத்தது வந்து நீங்கள் பயப்படாதீங்க பாட்டி, நான் நல்லாவே பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி வந்து கிச்சனுக்குள்ளே வராங்க. அப்போ உடனே பார்த்தோம்னா பாரதி கிட்ட நீ சமையல் பண்ண வேண்டாம் அப்படின்னு மீனா சொல்லவும் உடனே நந்தினி வந்து நினைக்கிறாங்க, இவ்வளோ அப்படிலாம் சும்மா விட்டுற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாரதி எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும் வா அப்படின்னு சொல்லவும் உடனே பாரதி கிச்சனுக்குள்ளே போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க நந்தினி எல்லா வேலையும் பாரதி கிட்டே செய்ய வச்சிருந்தாங்க. அப்போ எல்லா வேலையும் வந்து அவங்க பார்த்தோம்னா டிஃபன் வேலை எல்லாமே பாரதி செஞ்சிருந்தாங்க. உடனே வந்து நந்தினி நினைக்கிறாங்க, நூடுல்ஸு சூப்பராக இருக்குது, இந்த நூடுல்ஸை நம்ம எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்கிறோன்னு அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிட வேண்டியது அப்படிங்கவும் இது கேட்டதுமே பாரதி அதிர்ச்சியடைகிறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா பாரதி தான் அந்த நூடுல்ஸே பண்ணி வைக்கிறாங்க. ஆனால் வந்து நந்தினி அவங்க பண்ணினதா வந்து எல்லாத்தையும் சொல்ல போறாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா நான் டிஃபன்லாம் ரெடி பண்ணிட்டேன், எல்லாரும் சாப்பிட வரலாம் அப்படிங்கும்போது உடனே வந்து மித்ரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு நந்தினி, கிச்சன்ல இருந்து ஒரே வாசனை தூக்கலாக இருக்குது அப்படின்னு சூப்பராக இருக்கும் போலுக்கு அப்படிங்கவும் உடனே சுதாகரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா நந்தினி அவ்வளோ வாசனை வந்துட்டு இருக்கு அப்படிங்கவும் உடனே மீனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் இத்தனை நாள் சமையல் பண்ணியிருக்கிறேன், ஆனால் ஒரு நாளாவது அவர் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரா? என்ன இருந்தாலும் சரிதான், அத்தை பொண்ணு சமையல் பண்ணுனதுமே அவ்வளோ வாசனை இருக்குதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ பெருமையாக பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ ஆதி வராங்க. உடனே மித்ரா சொல்றாங்க, ஆதி உங்களை தான் வந்து சாப்பிட்றதுக்காக கூப்பிடலான்னு சொல்லி நினைச்சேன், நீங்களே வந்துட்டீங்க அப்படிங்கவும் ஆதி வந்து ரொம்பவே சோகத்தோட இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா அவங்க தவக்கலை கிட்ட ஏற்கனவே ஆதி வந்து பாரதியை பற்றி ரொம்பவே ஃபீல் பண்ணி அவங்க பேசிட்டு வராங்க. என்ன இருந்தாலும் சரிதான், மித்ரா இந்த மாதிரிக்கு பாரதியை போட்டு ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறா, அவ தான் இத்தனை நாள் கஷ்டப்படுத்துதான்னு பார்த்தானா இப்போ என்னன்னா அவங்க மாமா பிள்ளைங்க எல்லாருமே வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து தவக்கலை சொல்லிட்டு இருக்கிறாங்க, அண்ணன் நீங்க கவலைப்படாதீங்க, பாரதி அண்ணி எதுக்காக இப்படிலாம் உண்மையை சொல்லாம மறைச்சிருக்காங்கன்னு தெரியல, ஆனா கண்டிப்பா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லவும் அப்போ ஆதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு என்னென்னு தெரியல, கொஞ்ச நாளாக நான் தனிமையிலே இருக்கிற மாதிரிக்கு எனக்கு தோணுது, அது மட்டும் இல்லாமல் எனக்கு சந்தோஷமாகவும் இல்லாமல் இருக்குது, ஆனால் நீ பேசக்கூட வார்த்தை தான் வந்து எனக்கு கொஞ்சம் வந்து ஆறுதலாக இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லவும் அப்போ தவக்கலை சொல்லிட்டு இருக்கிறாங்க, அண்ணன் நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து ஆதி வரவும் உடனே மித்ரா வந்து ஆதி சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிட்றதுக்காக போகும்போது அப்போ ஆதித்யா வந்து அம்மா எனக்கு ரொம்ப பசியாக இருக்குமா அப்படின்னு பாரதி கிட்ட சொல்லுவோம், வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நூடுல்ஸ் வந்து எடுத்து கொடுக்குறாங்க. சரி தமிழ் எங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அக்கா படிச்சுட்டு இருக்காமா அப்படிங்கும்போது சரி அவள் படிச்சுட்டு வரட்டும், இப்போ நீ எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லும் போது உடனே சரின்னு சொல்லிட்டு ஆதித்யா நூடுல்ஸ் எடுத்துட்டு வராங்க. இதை பார்த்தோம்னா எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து நந்தினி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாரு நம்மளாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே தன் பிள்ளைக்கு அவள் நூடுல்ஸ் கொடுத்து அனுப்புதா, இப்போ நான் என்ன பண்ற பாரு அப்படின்னு சொல்லவும் மித்ரா வந்து இதை பற்றி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆதியும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆதி நினைக்கிறாங்க, ஆதித்யாவும் தமிழும் எப்பவுமே நம்ம கூட தானே உட்காந்து சாப்பிடுவாங்க, ஆனால் இப்போ இப்படிலாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆதி சாப்பிடாம அப்படியே உட்காந்துருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா நந்தினி வந்து அவங்க ஆதித்யா சாப்பிட்றதுக்காக இருக்கும்போது கரெக்டாக அங்கே வராங்க.
உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நாங்களாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே நீ வந்து சாப்பிட உட்காந்துருப்ப அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே ஆதித்யாவும் தமிழும் அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாங்க. உடனே நந்தினி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு, இன்னுமேலும் வந்து நாங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் நீ சாப்பிடணும், அதுவும் வந்து நூடுல்ஸ் கேட்குதா உனக்கு, பழைய சாதம் இருக்கு பத்தியா, அதை தான் நீ சாப்பிடணும், என்ன இருந்தாலும் சரிதான், நீங்களாம் வந்து இந்த வீட்டில் வேலை செய்யப்பட்ட உங்கள் அம்மா அவளுக்கு பிள்ளைங்க தான் நீங்கள், அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நூடுல்ஸ் கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தோட போகவும் உடனே நந்தினி போகிறத வந்து பாரதி பார்க்குறாங்க. அப்போ பாரதி வந்ததுமே எதுக்காக நந்தினி வந்துட்டு போறா, என்னாச்சு? ஆமா ஆதித்யா நீ பசிக்குன்னு சொன்னேல சாப்பிடலன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே ஆதித்யா எனக்கு வேண்டாமா அப்படிங்கிறாங்க. என்ன ஆதித்யா என்ன ஆச்சுது, நந்தினி ஏதாவது ஒன்று திட்டுனாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் அப்படிங்கவும் அப்போ தமிழ் வந்து அவங்க பாரதிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ தமிழ் வந்து பாரதி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லியிருந்தாங்க. ஆமாம்மா இந்த மாதிரிக்கு பேசிட்டு போனாங்க, அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து வேலைக்காரங்களாம், அதனால பழைய சாதம் தான் சாப்பிடணுமா, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்போமே நான் இப்போ அவளை என்ன பண்ணுறேன் பார் அப்படின்னு பாரதி சொல்லவும் உடனே ஆதித்யா வந்து நினச்சி பார்க்குறாங்க. ஏற்கனவே நந்தினி வந்து இந்த விஷயத்தை பற்றிலாம் உங்கள் அப்பா அம்மா கிட்ட சொன்னேன்னா அதுக்கப்புறமா ஏற்கனவே வந்து உனக்கு அப்பாவும் இல்லாமல் இருக்கிறாரு, அதனால அம்மாவும் இல்லாமல் நான் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கவும் இதை கேட்டதுனால ஆதித்யா வந்து அவங்க பாரதியை தடுக்கிறாங்க. அம்மா நீ போய் கேட்காதம்மா, நான் சொல்றது கேளும்மா, என்னக்காக வந்து நீ சண்டை போட வேண்டாம், நான் பழைய சாதமே சாப்பிட்டுக்கிட்டதம்மா அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே பாரதி வந்து கண்கலங்கி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா நூடுல்ஸை வந்து பாரதி எடுத்துட்டு போகவும் அப்போ ஆதி அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னது ஆதித்யா வந்து நூடுல்ஸ் எடுத்துட்டு போனா இப்போ என்னன்னா பாரதி நூடுல்ஸை திரும்ப எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கவும் அப்போ வந்து மித்ராவும் நந்தினி சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. பாத்தியா நூடுல்ஸ் சாப்பிடாம அவ எடுத்துட்டு வந்துட்டா அப்படின்னு. அடுத்ததாக பார்த்தோம்னா பாரதி வந்து அவங்க பசங்களுக்கு தோசை சுட்டு கொடுக்கவும் இதை பார்த்துட்டு இருக்கிற பாட்டி வந்து கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கெல்லாம் நடக்குது, இதை நான் பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு என்னை தலையில எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ தவக்கலே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாட்டி நீங்கள் கவலைப்படாதீங்க பாட்டி அப்படிங்கும்போது நான் எப்படி கவலைப்படாமல் இருக்க முடியும் பாரு, என் பிள்ளைங்கெல்லாம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, ஆனால் பாரதி இப்போ கூட உண்மையை சொன்னாக்கி எல்லா பிரச்சனைக்கும் முடிவு கட்ட முடியும், ஆனால் அவ உண்மையை சொல்ல மாட்டேன்னு பிடிவாதமாக இருக்கிறாள் அப்படிங்கவும் அப்போ தவக்கில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாட்டி நீங்கள் கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரத்திலே இதுக்கெல்லாம் வந்து ஒரு முடிவு வரதான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஆதி வந்து சாப்பிடாம அவங்க எந்திக்கவும் உடனே வந்து மித்ரா கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ஆதி சாப்பிடலன்னு சொல்லி கேட்கும்போது இல்லை எனக்கு பசிக்கல அப்படிங்கிறாங்க. உடனே வந்து மித்ராவுக்கு புரிஞ்சிருது, அதாவது பாரதி வந்து அந்த நூடுல்ஸை ஆதித்யா சாப்பிடாம எடுத்துட்டு வந்தாங்களா, அதனால தான் வந்து ஆதிக்கு கோவம் வந்து சாப்பிடாமையே போறார் அப்படின்னு சொல்லவும் இதுக்கு பார்த்துட்டு இருக்கிற நந்தினி வந்து போகட்டும் போகட்டும், எத்தனை நாளைக்கு தான் இப்படி இருந்துருவாருன்னு நம்மளும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்து பார்த்தோம்னா எல்லாரும் படுக்க வந்துருந்தாங்க. அப்போ வந்து குடு உடுப்புக்காரர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த கல்யாண இந்த வீட்டில் வந்து ஒரு சுபகாரியம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாம் தடபுடலாக ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஆனால் அது சரியா நடக்காது, அதுல ஒரு தடங்கல் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை எல்லாருமே கேட்டுட்டு இருக்கிறாங்க. கேட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்த நாள் காலையில் ஆனதுமே உடனே வந்து பாட்டி கிட்ட சுதாகர் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னது இந்த குடுகுடுப்புக்கார் இந்த மாதிரிக்கு சொன்னார் அப்படிங்கும்போது ஆமா சுதாகர், இந்த மாதிரிலாம் வந்து தடங்கல் வந்துச்சுன்னா அப்ப அதுக்கு வந்து ஒரு பரிகாரம் இருக்கு அப்படிங்கவும் என்ன சொல்றீங்க பாட்டி, இதுக்கெல்லாம் பரிகாரம் இருக்கான்னு சொல்லி கேட்கும்போது ஆமா ஏற்கனவே வந்து மித்ராவுக்கு 2-3 தடவை கல்யாணம் ஏற்பாடாகி தடுங்களை நின்று போச்சுதுல, அதுக்கு இது கூட வந்து இந்த மாதிரிக்கு நடந்திருக்கலாம், தோசை இருக்கனால தான் இப்படிலாம் நடந்திருக்கலாம் அப்படிங்கும்போது இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க, என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு கல்யாணமாகாத 7 கன்னி பெண்களை வந்து நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு பாத பூஜையெல்லாம் மித்ரா பண்ணணும். மித்ராவோட கையாலேயே அவங்களுக்கு சாப்பாடுலாம் செஞ்சு அவ கையாலேயே வந்து சாப்பாடுலாம் பரிமாறணும். இந்த மாதிரிக்கு பரிகாரம் இருக்குது, இதை செய்யணும் அப்படிங்கிறாங்க. என்ன ஆதி, நான் சொல்லிட்டே இருக்கிறேன், இதுக்கு வந்து உனக்கு சம்மதமா அப்படின்னு பாட்டியும் அவங்க சுதாகரும் கேட்டுட்டு இருக்கவும் அப்போ ஆதி வந்து சொல்கிறாங்க, பெரியவங்க நீங்கள் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும், அதனால இதுக்கு எனக்கு சம்மதம் தான் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டுட்டு இருந்த தவக்கலையும் பாட்டியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ என்னதான் பரிகார பூஜை பண்ணினாலும் சரிதான், கண்டிப்பாக அந்த கல்யாணம் நடக்க போகிறது கிடையாது, நடக்காத கல்யாணத்துக்கு பரிகாரம் பண்ண போறாங்களாம் பரிகாரம் அப்படின்னு பாட்டியும் தவக்கலையும் சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது இங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க மித்ராவோட பாட்டி வந்து இதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பரிகாரத்தை நம்ம வந்து ஆதிக்கும் மித்ராவுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த பரிகாரத்தை செய்யணும், அதனால 7 கன்னிப்பெண்களை தேடுங்க, அவங்கள அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே அதுக்குள்ள ஏற்பாடெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ வந்து அவங்க சொன்ன மாதிரிக்கு 7 கன்னிப்பெண்களை வந்து அவங்க அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. அழைச்சிட்டு வந்ததுமே மித்ரா வந்து அவங்களுக்கு பாத பூஜைலாம் பண்ணி அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் எல்லாம் செஞ்சு எல்லாம் பரிமாறிட்டுலாம் இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து மித்ராவுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும். ஆனால் வந்து பார்த்தோம்னா அவங்கள வந்து சில பேர் வந்து ஆசீர்வாதம் பண்ண முடியாமல் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க மனசில் வந்து ஏதோ ஒரு தப்பு நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரிக்கு அவங்களுக்கு தோணுது. அப்போ வந்து மித்ரா வந்து அங்கே பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்ன இவங்களாம் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கவும் உடனே மித்ராவோட பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என் பேத்திக்கு நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும், அப்போதான் அவளுக்கு இந்த தோசை வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே அவங்களும் மனசே இல்லாமல் அவங்க பண்ணிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மித்ரா வந்து நம்மளுக்கு எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு போச்சுது, அதனால நம்ம கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்ததா பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதுக்கு மேலே நம்ம கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணிட வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ பாரதி வந்து வழக்கம் போல சோகத்தோட தான் இருக்கிறாங்க. அப்போ வந்து பாரதியோட பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன பாரதி இந்த மாதிரிக்கெல்லாம் அங்கே நடந்துகிட்டு இருக்குது, நீயும் வந்து எதுவும் பேசாம அமைதியாக இருந்துட்டு இருக்கிற, அடுத்தது அவங்க கல்யாண வேலையை தான் பண்ண போறாங்க அப்படிங்கவும் எங்க பார்த்தோம்னா தமிழும் ஆதித்யாவையும் தான் காட்டுறாங்க. அப்போ வந்து தமிழும் ஆதித்யாவும் சொல்றாங்க, இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தாக்கி எனக்கு என்னமோ வந்து ரொம்ப கவலையா இருக்குது, அப்பா நம்மளை விட்டு ரொம்பவே பிரிஞ்சிட்டு போகிற மாதிரிக்கே இருக்குது, அது மட்டும் இல்லாம இவங்க கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழும் ஆதித்யாவும் திட்டம் போடுறாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போறோம்னு சொல்லி பார்க்கலாம்.